ஹலோ ஜனங்களே, அரேபியன் மந்தி மசாலா எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு பத்து ஏலக்காய், ஒரு ரெண்டு பீஸ் அளவு பட்டை, ஒரு பன்னெண்டு பீஸ் கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு பேலீஃப் பேலீஃப் வந்து பெருசாக, அதாவது பிரியாணி இலை வந்து பெருசாக எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவு கொத்தமல்லி, ரெண்டு டீஸ்பூன் அளவு சீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ட்ரை லெமன் உள்ளே இருக்க விதையை நீக்கிட்டு எடுத்திருக்கேன். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு இந்த மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணி ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது சிம்மில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசம் வர அளவு வறுத்து எடுத்துக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. இப்போது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. ஜாதிக்காய் பவுடர் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க.